මේ තරුණයාත්
அதே போன்றுதான் இந்த இளைஞரும்
කිසිදු සංවිධානයක් අපරාධ සංවිධානයත් එක්ක සබඳතාවයක් ඒ තරුණයාගේ තිබුණේ නෑ.
அவருக்கு எந்த விதமான நிறுவனங்களோடோ அல்லது இயக்கங்களோடோ தொடர்புகள் இருக்கவில்லை.
ඒ තරුණයා ස්වයං අභිප්‍රේරණයට ලක් වෙලා තිබුණා.
அவர் சுயமான ஒரு இது உணர்வு பெற்று இந்த முயற்சியில் ஈடுபட்டார்.
ඔහු ගිහිල්ලා ලංකාවේ ප්‍රධාන සුපර් මාකට් එකක ස්ටිකර් අලවලා තිබුණා.
அவர் இலங்கையிலே இருக்கின்ற மிக பெருமை பெருமதியான ஒரு ரெண்டு நிறுவனங்களுக்கு சென்று, சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு சென்று ஸ்டிக்கர்களை ஒட்டினார் அவர்.
අපි ඔහු අත්අඩංගුවට ගත්තා.
நாங்கள் எனவே அவரை கைது செய்தோம்.
අරන් ඔහුගේ මුළු දේම අපි පරීක්ෂාවට භාජනය කරා.
எனவே அவருடைய சகல விடயங்களை நாங்கள் ஆய்வுக்குட்படுத்தினோம்.
ඔහු කිව්වා ස්වයං අභිප්‍රේරණයට ලක් වෙලා තිබෙන බව අපිට තේරුණා.
எங்களுக்கு தெரிய வந்தது அவர் சுயமான ஊக்குவிப்பால், தானான சுய ஊக்குவிப்பிலே அந்த விடயத்தில் ஈடுபட்டிருக்கிறார் என்று.
අපි එම දෙමව්පියන්ට එම තරුණයාව පෙන්නුවා.
அவர் அவருடைய பெற்றோருக்கு நாங்கள் அதனை காட்டினோம்.
දෙමව්පියන් ස්තුතිවන්ත වුණා ඒ විනාශයෙන් දරුවා බේරගත්තු එක ගැන.
பெற்றோர்கள் எங்களுக்கு நன்றி சொன்னார்கள் இந்த இப்படியான விடயத்திலிருந்து அவரை பாதுகாத்ததை பற்றி.
ඒක වැරදිද?
அது பிழையா?
ඒක වැරදිද?
அது பிழையா?
මේක කරන්න ඕන.
அது செய்ய வேண்டியதுதானே.
අපි පරීක්ෂණ කරලා නැවත ඒ දරුවා අපි නිදහස් කරා.
நாங்கள் மீண்டும் அதை பரிசீலனை செய்து விசாரணை செய்து இப்பொழுது அவரை விடுதலை செய்திருக்கின்றோம்.
හැබැයි ඒ දරුවා ගැන ඉරිදට හැමදාම වාර්තා කරන්න ඕන මාස කිහිපයක් යනකම්.
ஆனால் அவர் தொடர்ச்சியாக வந்து ஒரு மாதம் வரைக்கும் தொடர்ச்சியாக அவர் போலீசுக்கு வந்து அறிக்கையிட வேண்டும்.
අපි අවධානයෙන් ඉන්න ඕන.
நாங்கள் உண்மையிலே அவர் கவனமோடு கவனத்தோடு இருக்க வேண்டும்.
විශේෂයෙන් මේ සහෝදර සහෝදරියන් දන්නවා.
உங்களுக்கு தெரியும் விசேடமான நிலைமைகளை.
අද YouTube හරහා,
இன்னைக்கு யூடியூப் மூலமாக,
සමාජ ජාලා වෙබ් අඩවි හරහා
சமூக ஊடகங்கள் மூலமாக
ලෝකයේ විවිධ අන්තවාදී සංවිධානවල ප්‍රචාරයන් තියෙනවා.
உலகத்தில் இருக்கின்ற பல்வேறு தீவிரவாத சிந்தனையுள்ளவர்களுடைய பிரச்சாரம் எங்கள் நாட்டிலே சென்று கொண்டிருக்கின்றது.
ඒ ප්‍රචාරයන්ට අපේ දරුවන්ට අහු වෙලා තියෙනවා.
அந்த பிரச்சாரங்களுக்கு, அந்த செயற்பாடுகளுக்கு எங்களுடைய இளைஞர்களும் சேர்ந்திருக்கின்றார்கள்.
ඉතින් ඒ දරුවන්නේ අන්තවාදී ප්‍රවණතාවෙන් අපි මුදව ගන්න ඕන.
எனவே எங்களுடைய இளைஞர்களை அவ்வாறான செயற்பாடுகளிலிருந்து நாங்கள் விடுவித்து எடுக்க வேண்டும்.
ඒකට තමයි ආණ්ඩු තියෙන්නේ.
அதுக்காக வேண்டித்தான் அரசாங்கம் இருக்கின்றது.
එමෙත සිද්ධියක් වෙන්න බලාගෙන ඉඳලා
எனவே நிகழ்ச்சி நடைபெறும் வரை பார்த்து கொண்டிருக்க முடியாது.
උනාට පස්සේ වැඩ කරන්න නෙවෙයි ආණ්ඩුවක් තියෙන්නේ.
ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றதுக்கு பிறகு அதை செயற்படுவது அரசாங்கம் அல்ல.
සිදුවීම් වළක්වා ගැනීම සඳහා තමයි ආණ්ඩුව හදලා තියෙන්නේ.
எனவே நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு முதல் அதனை தடுப்பதுதான் உண்மையான அரசாங்கத்தினுடைய செயற்பாடு.
ඒ නිසා කිසිසේත්ම
எனவே ஒருபோதும்
මුස්ලිම් ජනතාව ඉලක්ක කොට ගත්තු අත්අඩංගුවට ගැනීමක් නෙවෙයි.
முஸ்லிம் மக்களை குறிப்பாக நோக்கமாக கொண்டு கைது செய்த கைது அல்ல அது.
අපේ රටේ සාමය ස්ථාපිත කිරීම සඳහා කරන කාර්යයන්.
நாங்கள் இந்த நாட்டினுடைய சமாதானத்தை நிம்மதியையும் வேண்டி நாங்கள் அந்த செயற்பாட்டில் ஈடுபட்டோம்.